என் மனசுல இருக்கிற அந்த கற்பனைக்கு அவர் எப்படி உருவம் கொடுக்க முடியும்? கொடுக்கவே முடியாது. அதனால நான் அவருக்கு வரைஞ்சு போட்டோவாவே கொடுத்தேன். நாலு ரியாக்ஷன் ஐயா மூஞ்சில இருக்கும். கேளக்கியர்கிட்ட நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேற எந்த பரிகாரமும் இல்லை. ஏழரை சனி பரிகாரங்கள், எனக்கு திருமணம் நடக்கல அந்த பரிகாரம் பண்றேன், தாந்திரிகம் பரிகாரம் பண்றேன், இது எல்லாத்தையுமே அவர் மாத்திடுறார். எல்லா பரிகாரமும் பண்ணிட்டு ஆனா குழந்தை பிறக்கல அப்படின்னா இதுதான் கர்மா இங்க ஸ்ட்ராங் ஆயிருச்சு. கேளக்கியர் சித்தரின் திரு உருவச்சிலை நாங்க உருவாக்கியிருக்கோம். இதை எப்படி உருவாக்கணும்? இவரை யாருமே பார்த்ததில்லை, இன்க்ளூடிங் மீ, நானுமே பார்த்ததில்லை. அப்புறம் எப்படி இந்த திருவுருவச்சிலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் முதல் முதல்ல எனக்கு ஒளியின் ரூபத்துல காட்சி கொடுத்தார் சித்தர். நான் என்ன பார்த்து ஐடென்டிஃபை பண்ணேன்னா, இவர் வந்து வெள்ளை கலர்ல முறுக்கு மீசை இருந்துச்சு, தலையில ஒரு வெள்ளை கலர் தலைப்பாக அணிஞ்சிருந்தார். இவருடைய கண்களை நான் பார்க்கவே இல்லை, இந்த ஃபேஸ் வந்து கிளியராகவே இல்லை, தாடி இருந்துச்சு. பொதுவாகவே தாடியும் மீசையும் இருந்தா ஒரு ஆணுக்கு ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் வந்து சரியாவே தெரியாது. ஆனா சித்தர்கள்னால நீங்க பதினெட்டு சித்தர்கள் போட்டோவே நீங்க எடுத்து பாருங்க, ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. சித்தர்னால இங்க குருமி இருக்கும், இங்க தாடி இருக்கும், மீசை இருக்கும், ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, காவி கலர்ல உடை அணிஞ்சிருப்பாங்க, இவ்வளவுதான் இருக்கும். பதினெட்டு சித்தர்கள் ஆயிரம் யாரா இருந்தாலும் இப்படிதான் இருக்கும். நான் வந்து இவரை இந்த தலைப்பாகையோட பார்த்ததுனால இந்த ஸ்தபதி கிட்ட இவர் தான் சொன்னேன். ரெண்டாவது, இதை பென்சில் ஓவியத்துல முதல்ல நான் வரைஞ்சேன். வரைஞ்சு இந்த ஓவியத்தை பெயிண்டிங்ல கொடுத்து ஸ்கின் கலர்ல இதை டிராயிங் பண்ணுங்க, இதை போட்டோ மாதிரி கன்வெர்ட் பண்ணுங்க, இதை போட்டோவை தான் ஸ்தபதி கொடுக்கணும், ஸ்தபதிக்கு ஸ்தபதிக்கு அப்பதான் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இல்லைன்னா என் மனசுல இருக்கிற அந்த கற்பனைக்கு அவர் எப்படி உருவம் கொடுக்க முடியும்? கொடுக்கவே முடியாது. அதனால நான் அவருக்கு வரைஞ்சு போட்டோவாவே கொடுத்தேன். எந்த ஓவியமா இருந்தாலும் கண்ணு தான் உயிரோட்டமே. ஆனா வந்து அவர் கண்ணை பார்க்கவே இல்லை. என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சு, சரி கண்ணை மூடிருங்க, தியான நிலையில இவரை வரைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தியான நிலையில கண்ணை மூடி வரைஞ்சிட்டோம். வரைஞ்சு இப்ப ஸ்தபதிட்ட கொடுத்து இவரை தியான நிலையில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி நீங்க இந்த சிலை வடிவமைச்சிருங்க அப்படின்னு. ரெண்டாவது, இந்த சிலைக்கு நான் ஆரம்பத்துல வச்ச பேர் வந்து ஆதி சிலை அப்படின்னு. அதாவது எதுக்காகனா, நம்ம கோவில்ல வந்து ஒரு ஆறு அடிக்கு சிலை உருவாக்க போறோம். உருவாக்க போறதுக்கு முன்னாடி நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த சிலை வந்திருக்கா, முக லட்சணம் எல்லாம் அழகா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஒரு சின்ன மினியேச்சர் ரெடி பண்ணணும். இந்த மினியேச்சர் ரெடி பண்ணி இது கரெக்டா இருந்துச்சுன்னா இதனுடைய அளவீடுகளை அப்படியே அதற்கு பயன்படுத்தணும். அப்போதான் இந்த ஒர்க்கு சரியா வரும். அதனால சரி, அப்ப இந்த சிலை என்ன பண்றது, இந்த சிலையை நம்ம ஆபீஸ்ல வச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இருபத்தி ஏழு அங்க அதையுமே இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்காக இருபத்தி ஏழு அங்குலத்துல உருவாக்கணும். சின்னதா ரெண்டே முக்கால் அடிக்கு உருவாக்கணும், அவ்வளவுதான். கேளக்கியரோட அருள் இந்த சிலை பரிபூர்ணமா இருந்துச்சு. நான் அப்ப கோவில் கட்டணுங்கிற முடிவுக்கு வரல. இந்த சிலை உருவான பிறகு இந்த சிலையை கொண்டு வந்து எப்படி நம்ம வீட்டுல வைக்கிறது, இந்த சிலையை நம்ம கோவில் கட்டிடுவோம், கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவிட்ட கேட்டேன். அதற்கு நாங்க தீயா வேலை செஞ்சோம். இன்ஸ்டன்டா ஐயாவும் அதற்கான எல்லா கதவுகளையுமே திறந்து கொடுத்தார். அவ்வளவுதான். சிலையை பிரதிஷ்டை பண்ண போறோம். சிலை சூப்பரா உருவாயிருச்சு. சிலையை போட்டோ எடுத்தோம். இந்த சிலையில ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய அற்புதம் இருக்கு. இந்த போட்டோ உங்க எல்லாரு கைக்கும் வரும். இந்த போட்டோவை நீங்க பாருங்க, நாலு ரியாக்ஷன் ஐயா மூஞ்சில இருக்கும். நான் சொல்லுவேன் அந்த சிலை நல்லா சிரிக்குது அப்படிம்பேன். இன்னொருத்தர் சொல்லுவாரு இல்ல அவர் ஒரு தியானத்துல இருக்கிறாரு. இன்னொருத்தர் சொல்லுவார் இல்ல அவர் கோபமா இருக்கிறாரு. இன்னொருத்தர் சொல்லுவார் இல்ல அவர் எந்த ரியாக்ஷனும் இல்ல, சைலண்டா இருக்கிறாரு. இன்னொருத்தர் சொன்னார் எக்ஸ்ட்ரீம் லெவல் தாண்டி இல்ல அவர் அப்படியே ஒரு மாதிரி நாக்க கடிச்சுக்கிட்டு கற்பனை சாமி மாதிரி இருக்கிறாரு. அவருக்கு நாங்க நாக்கே வைக்கல அந்த சிலையில. உங்களுக்கு எப்படி ஒரு நாக்கை கடிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டப்ப சார் நல்லா தெரியுதே சார் அப்படின்னாரு. இது எல்லாம் தாண்டி ஒருத்தர் சொன்னாரு, சார் அவரோட ரைட்டு கண்ணு திறந்துதான் இருக்குது அப்படின்னாரு. ஆக்சுவலி ரெண்டு கண்ணுமே சிலைகள்ல மூடிதான் இருக்குது, ஒரே மாதிரிதான் நீங்க டிசைன் பண்ண முடியும். அவர் சொல்ற இல்ல ரைட்டு கண்ணு எனக்கு நல்லா தெரியுது, அவர் கண்ணு திறந்துதான் இருக்குது அப்படின்னாரு. நாலு பேர் பார்த்தோம், நாலு பேர் நாலு விதமான ஆன்சர் சொன்னாங்க. இதை ரீசெக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நண்பர்கள்ட்ட காட்டி உங்களுக்கு என்ன மாதிரியா ஒரு ரியாக்ஷன் தெரியுது அப்படின்னு கேட்டா நாலு பேரும் நாலு விதமா சொல்றாங்க. இப்ப இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் டவுட் வரும். அந்த போட்டோவை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இந்த வீடியோல நாங்க போடுறோம், நீங்க பாருங்க. உங்களுக்கு என்னவா ஒரு காட்சி கொடுக்குறாருன்னு சொல்லுங்க. மூணு செகண்ட் ஐயா போட்டோவை நீங்க நிறுத்துங்க, நிதானமா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட் நீங்க படிச்சு பாருங்க. நாலு பேர் சொல்லுவாங்க ஆமா சிரிக்கிற மாதிரி தெரிகிறார், மேக்ஸிமம் சிரிக்கிற மாதிரி தெரிகிறார், இல்ல எந்த ரியாக்ஷனும் இல்ல, இல்ல கோபமா இருக்கிறார், இல்ல நாக்க கடிச்ச மாதிரி இருக்கிறார், இல்ல இவர் திருவள்ளுவர் மாதிரி இருக்காரு. சோ இந்த மாதிரி வேறுபட்ட கருத்துக்கள் ஒவ்வொருடைய மனதிலும் அவங்க எப்படி பாக்குறாங்களோ அதன் மாதிரி ஐயா காட்சி கொடுக்கிறார். ஒரே காட்சி அல்ல, ஒரே கற்சிலை அல்ல, ஒரே திருவுருவம் அல்ல. உங்க மனதுக்கு ஏற்றாற்போல் அவர் தன்னுடைய விஸ்வரூபத்தை மாத்திக்கிட்டே இருக்கிறார். கேளக்கியர்கிட்ட நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேற எந்த பரிகாரமும் இல்லை, வாழ்வியல் பரிகாரம் தான். உங்களை மாத்திக்கோங்க, உங்க வாழ்க்கை தன்னை போல மாறும். இதெல்லாம் கட்டுக்குள் வருமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். எனக்கு வந்து கடக ராசி, பூச நட்சத்திரம், இப்ப எனக்கு அஷ்டமத்து சனி ஓடிட்டு இருக்குது. இந்த ஜாதகம் உண்மையாலுமே உண்மைதானா அப்படின்னு கேட்டா, கேளக்கியர் என் வாழ்க்கையில வந்தார் இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் என் வாழ்க்கையில இந்த ஜாதகம் செயல்பட்டுட்டு தான் இருந்துச்சு. கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்கும் போது அந்த கேளக்கியர் என்னை தேடி வந்தார். அஷ்டமத்து சனியோட பவர் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் இருக்கிற மொத்தத்தையும் அது உறிஞ்சு எடுத்துரும். அவனுடைய காசு, பணம், சேவிங்ஸ், வீடு, வாச, கார் எல்லாமே கம்ப்ளீட்டா உறிஞ்சு எடுத்துரும். உறிஞ்சு எடுத்துட்டு அவனை ஒண்ணு இல்லாதவன் ஆக்கிரும். ஒண்ணு இல்லாதவன் ஆக்கி அவனை போய் தற்கொலைக்கு தள்ளும். இந்த சக்தி அஷ்டமத்து சனிக்கு இருக்குது. இப்படிதான் உண்மையிலுமே நானே தள்ளப்பட்டேன். இந்த தி டெட் எண்டில் இருந்தா கேளக்கியர், அந்த டெட் எண்டில் இருந்தா கேளக்கியர் என்னையே பிடிச்சார். அங்கிருந்து அவர் என்னை கூட்டிட்டு வந்தார். அப்ப என்னைக்கு இவர் என் வாழ்க்கையில வந்தாரோ அதன் பிறகு நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இப்ப அந்த அஷ்டமத்து சனி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா அது செயலிழந்து போச்சு, அவ்வளவுதான். இவர் டேக் ஓவர் பண்ணிட்டார். அதனாலதான் சொல்லுவேன், கேளக்கியருக்கு முன் கேளக்கியருக்கு பின். இவர் என் ஜாதகத்தையும் மாத்திட்டார். இப்ப நான் அதே ஆள் தான், அதே பூச நட்சத்திரம், அதே கடகராசி. எனக்கு இப்ப அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு.
கேளக்கியர் என் வாழ்க்கையில வந்தாரு. இந்த மார்ச்ல இருந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு அஷ்டமத்து சனியே முடிஞ்சிச்சு. இனி அடுத்து அவர் சிம்ம ராசிகளை பிடிக்க ஆரம்பிச்சிட்டார். என் வாழ்க்கை மாறிடுச்சு. சோ நீங்க கேளக்கியருக்குள்ள வந்துட்டா இந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி பரிகாரங்கள், எனக்கு திருமணம் நடக்கல அந்த பரிகாரம் பண்றேன், தாந்திரிகம் பரிகாரம் பண்றேன், இது எல்லாத்தையுமே அவர் மாத்திடுறாரு. அவர் தான் உங்களுக்கு சக்தியாவே கொடுத்தாரு. நான் கடவுளே கொடுத்துட்டேனே, அதுக்கு மேல உங்களுக்கு என்ன பரிகாரம் வேணும்? பரிகாரங்கிறது மனிதனுடைய அறிவுக்கு எட்டுனபடி ஒரு மெத்தேடு தான். ஓகேங்களா? உங்களை நான் ஏமாத்துறேன், அவ்வளவுதான். அதாவது ஏமாத்துற மீன்ஸ் விதியை ஏமாத்துறேன். விதி இந்த இடத்துக்கு வரும், நான் ஒரு மாயபிம்பத்தை இங்க ஏற்படுத்தி வைக்கிறேன், அது நான் தான் அப்படின்னு நினைச்சு, ஆனா நானா அப்படின்னு கேட்டா இல்லை, இங்க ஒரு மிரர், நான் வைக்கிறது ஒரு மிரர், விதி அதை பார்த்துட்டு திரும்பி போயிருது, நான் திரும்பி பின்னாடி தான் நான் வரேன், இப்படிங்கிற ஒரு விதியை ஏமாற்றக்கூடிய செயல் தான் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது. கேளக்கியருங்கிறது தெய்வம். தெய்வமே வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு பரிகாரம் என்ன? இந்த பரிகாரத்திலுமே உங்களுக்கு ஒரு உட்புரிதல் வேணும். சில ஜாதகத்துலதான் சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து பலிக்கும், சில ஜாதகருக்கு எந்த பரிகாரமுமே பலிக்காது. இது நீங்களே உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கலாம். அதாவது மொத்த இப்போ ஒரு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு ஒரு பரிகாரம் பண்றேன்னா இந்த பரிகாரம் பண்ணி குழந்தை பிறந்தவங்க அப்படின்னு நிச்சயமா ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. எல்லா பரிகாரமும் பண்ணிட்டு ஆனா குழந்தை பிறக்கல அப்படின்னா இதுதான் கர்மா இங்க ஸ்ட்ராங் ஆயிருச்சு. சில பேர் ஜெனிக்கும் போது இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணா குணமாயிரும் அப்படின்னு ஒரு வியாதியை கடவுள் கொடுப்பான். சில பேர் வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் குணமாகாத வியாதி உடம்புல வச்சு படைச்சிடும். இவ்வளவுதான் வித்தியாசம். இதெல்லாம் வாழ்க்கையில நடக்கும். சில பேருக்கு பரிகாரம் பண்ணா கல்யாணம் நடந்துடும், சில பேருக்கு பரிகாரம் பண்ணாலே குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு நீங்க என்ன பண்ணாலும் எதுவுமே நடக்காது. இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பரிகாரம் வேஸ்ட், பரிகாரம்லாம் பலன் இல்லை, பரிகாரம் பலன் அளிக்கலையான்னு கேட்டா இவங்களுக்கு தான் பலன் அளிக்கல. ஓகேங்களா? எய்ட்ஸ் பேஷண்ட்டை மருத்துவராலே குணமாக்க முடியாது. ஆனா காய்ச்சல் வந்து குணமாக்க முடியுமானா அரை மணி நேரத்துல குணப்படுத்துது. நீங்க ஒரு டோலோ சிக்ஸ் பிப்டி போட்டு போற இழுத்து போத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு குப்புன்னு வேர்த்துரும். ஆனா இந்த மாத்திரை உள்ள போய் காய்ச்சலை குணப்படுத்துச்சானா இல்ல, உங்க வியர்வை சுரப்புகளை தூண்டி விட்டு உங்களுக்கு வேர்க்க ஆரம்பிச்சிச்சு, வேர்த்த உடனே உடல் உஷ்ணம் குறைஞ்சிச்சு, இதனால டெம்பரேச்சர் குறைஞ்சிச்சு, காய்ச்சல் குணமாயிருச்சுங்கிற ஒரு மாய பிம்பம் தான் உங்களுக்குள்ள வந்துச்சு ஒழிய உங்களுக்குள்ள ஏற்பட்ட காய்ச்சல் குணமாகல. இதுதான் பரிகாரம். பரிகாரம் பண்ணப்ப உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கும், உங்களுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்கும். சில பேருக்கு அது சக்சஸ், ஆமா காய்ச்சல் மாத்திரை போட்ட உடனே சரியாச்சு, பரிகாரம். ஆனா உங்க வியாதி குணமாச்சா? இல்ல, வியாதி குணமாகல. இந்த வியாதி மீண்டும் வரும். இந்த வியாதி என்ன ஆச்சுங்கிற ரெக்கார்டு உங்க செல்கள்ல ஸ்டோர் ஆயிரும். இந்த செல்கள் இந்த பிரெயினுக்கு இந்த தகவலை அனுப்பிச்சு விட்டுரும். இவன் அந்த மாதிரி ஒரு மாத்திரையை போட்டான், நான் ஒரு ப்ராசஸ்க்காக தான் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணேன், அந்த மொத்த ஹீட்டையும் இவன் ஒரு வியர்வை சுரப்பில தூண்டி விட்டு அதை ஆஃப் பண்ணிட்டான் அப்படின்னு இந்த டேட்டாவை இந்த செல்கள் வந்து இந்த பிரெயினுக்கு அனுப்பிச்சு விட்டுரும். பின்னாடி இதுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு.
நீங்க இந்த உடம்புக்கு அகைன்ஸ்டா செய்யற எல்லா வேலைகளுக்குமே உங்களுக்கு தண்டனை உண்டு. அதே மாதிரி நீங்க ஒரு பரிகாரம் பண்ணி எஸ்கேப் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க இப்படிதான் வாழணும் அப்படின்னு கடவுள் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி தான் உங்களை படைச்சிட்டான். அதுல இருந்து எஸ்கேப் ஆகுறீங்க பார்த்தீங்களா? இப்ப எஸ்கேப் ஆன எல்லாருக்கும் தண்டனை உண்டு. சிறையிலிருந்து தப்பிச்சு போன எல்லாருக்கும் தண்டனை கடுமையாயிரும். நீங்க சிறையிலேயே இருந்து தண்டனை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் சிறையில இருக்கிற சிறைங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். Accept the pain, life long இல்லை, ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு இந்த தண்டனை காலம் முடிஞ்சு நீங்க ஃப்ரீ பேர்டு பறக்க விட்டுருவாங்க. சிறையிலிருந்து தப்பிச்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டதும் சுட உத்தரவு விட்டுருவாங்க. அதன் பிறகு ஒரு சிறை தண்டனையா இருந்தது மரண தண்டனையாகவே இங்க மாறிடும். அதனால இந்த பரிகாரங்கிறது பலன் கொடுக்கும், சில பேருக்கு தான் கொடுக்கும், சில பேருக்கு கொடுக்காது.